ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மனதாக நேசிக்கும் உறவு இப்பொழுது உன்னை நேருக்கு நேர் சந்திக்கப் போகின்றார். அவர் உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று தீர்க்கமாக இருக்கின்றார். இத்தனை நாட்களாக நீங்கள் பேசி இருந்தாலும், ஆனால் இப்பொழுது உங்களுக்குள் இருக்கும் பேச்சுவார்த்தை வேறுபட்டதாக இருக்க போகின்றது. நீ அவரை எங்கே சந்திக்கப் போகின்றாய் என்பதையும் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ உன் துணையை பார்க்கும் தருவாயில் நீ ஒரு பகுதி மகிழ்ச்சியாக இருப்பினும் ஒரு பக்கம் பல குழப்பங்களும் இருக்கின்றன. எதற்காக இவ்வளவு வற்புறுத்தி என்னை பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றார்? அவர் அப்படி என்ன சொல்ல போகின்றார் என்ற பதற்றம் உனக்கு இருக்கின்றது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். கவலைப்படாதே தங்கமே, நீ நினைப்பது போல எதுவும் தவறாக நடக்காது. உன் வாழ்க்கைக்கு அனைத்தும் நல்லதாகவும் எதிர்காலத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் தான் உனக்கும் உன் உறவுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை இருக்க போகின்றது. நீ தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எந்தவித தவறான செயல்களும் நடக்கப் போவதில்லை. எந்த ஒரு மன கஷ்டமும் தவறான வார்த்தைகளும் இடம்பெறப் போவதில்லை. எங்கே சந்திக்கப் போகின்றாய் என்பதையும் சொல்கின்றேன். உன்னுடைய உறவு உன்னை அழைத்து உன்னை காண வேண்டும் என்று கூறி அருகில் இருக்கும் என்னுடைய ஆலயத்திற்கு உன்னை வர சொல்ல போகின்றார். அங்கே வைத்துத்தான் உன்னை நேருக்கு நேர் பார்த்து உன் கண்ணை பார்த்து பல வார்த்தைகளை பேச வேண்டும், பலதை உன்னிடத்தில் மனம் விட்டு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அப்பொழுது நீயும் வீணாக சண்டை போடாமல் உன் மனதில் இருக்கும் வலிகளை அவரிடம் கொட்டிவிடு தங்கமே. போதும், நீ உனக்குள்ளேயே கஷ்டப்பட்டு அழுதது அனைத்தும் போதும். நீ அழக்கூடியவராக இருப்பது அவருடைய அன்பிற்காக மட்டுமே என்பதை முதலில் அவரிடத்தில் எடுத்துரைக்க கற்றுக்கொள். நீ எடுத்துரைப்பதை அவர் நிச்சயமாக புரிந்து கொள்வார். அவரும் உன் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கின்றார். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் இந்த சந்திப்பு என்பதை அவரை சந்தித்த பின் நீயே உணர்வாய். என் அப்பா எனக்கு முன்கூட்டியே எச்சரித்ததால் நான் அனைத்திற்கும் தயாராகத்தான் வந்தேன் என்று உன் மனதிற்குள் நீயே கூறிக்கொள்வாய். அவர் நேரில் சந்தித்து பேசக்கூடிய காலமும் நேரமும் இப்பொழுது நெருங்கி வந்துவிட்டது. கூடிய விரைவில் அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.